வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற படம் என்னன்னா the one missed call. சாகிற நாள் தெரிஞ்சு போனா வாழ்ற நாள் நரகமாயிரும் அப்படின்னு நம்ம தலைவரோட சொல்லி கேட்ப இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல ஒரு ஃபோன் கால் வரும். அதுல இவங்க கடைசியா சாக போறதுக்கு முன்னாடி பேசின அவங்களோட வார்த்தையே அவங்களுக்கு கேட்கும். கதையை ஓபன் பண்ணா குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அங்க நம்ம ஹீரோயின் ஸ்டவ்வை பத்த வைக்கும்போது திடீர்னு நிறைய காட்சிகள் வந்து போகுது. திரும்பி பார்த்தா அவளோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு அவ பக்கத்துல நிக்கிறா. ஏன் இந்த கலர் போட்டிருக்க அப்படின்னு கேட்டதும், என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி தண்ணியில விழுந்து இறந்து போயிட்டா. ரெண்டு பேருமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போக அங்க ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு ஒரு கால் வருது. அதுவும் வித்தியாசமான ரிங்டோன்ல. இவங்க அட்டன் பண்றதுக்குள்ள அந்த ஃபோன் கட் ஆயிருது. பட் இருந்தாலும் ஐஃபோன்ல இருக்கிற ஆப்ஷன் மாதிரி கட் பண்ணாலுமே அவங்களோட வாய்ஸ் நோட் இருக்கும். அதை கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வரப்போகுது அப்படின்னு அந்த பொண்ணோட குரலே அவளுக்கு கேட்குது. இதை கேட்டு ரெண்டு பேரும் பயந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஃபோனை செக் பண்ணும்போது அன்னையிலேருந்து மூணு நாளைக்கு அப்புறமா இருக்கிற டேட் அந்த ஃபோன்ல காட்டுது. இதை பார்த்து இன்னுமே பயந்து போறாங்க. கட் பண்ணி இந்த பக்கம் வந்தோன்னா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவன் வந்து ஒரு பணத்தோட வாயில கை விட்டு நோண்டிட்டு இருக்கான். டக்குன்னு அந்த இடத்துல ஒரு ஆள் வர என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறான். எங்க பாரு, உன் தங்கச்சி இறந்து போன விஷயத்த நாங்க பாத்துக்கிறோம், நீ டிடெக்டிவ் மாதிரி எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் நமக்கு புரியுது ஹீரோவோட தங்கச்சி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போயிருக்காங்க. ஸோ அந்த இறப்புல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு இவன் இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு புரியுது. மூணு நாளைக்கு அப்புறம் ஹீரோயினை காட்டுறாங்க. அவ ஒருத்த கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா. அந்த ஒருத்தர் யாருன்னா ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் என் பாய் ஃப்ரெண்டை கழட்டி விட்டு இன்னொரு பையனை பார்க்க போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. உனக்கு ஞாபகம் இருக்கா, அந்த மர்மமான கால் வந்த தேதி இன்னைக்கு தான், இன்னைக்கே வெளியே போன அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க ஹீரோயினோட ஃப்ரெண்டு மழை பெய்யுற மாதிரி இருக்கு அப்படி சொல்லும்போது அங்க ஹீரோயினுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. எக்ஸாக்டா இதே வார்த்தையை தான் அவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க. அந்த போன்ல கால் வந்த அந்த நேரம் வரும்போது ஹீரோயினோட ஃப்ரெண்ட் திரும்பி பார்க்க யாரோ ஒருவரால தூக்கி எறியப்பட்டு அந்த வேலியை உடைச்சு ஓடுற ட்ரெயின்ல மேல விழுந்து இறந்து போறா. இறந்து போனாலும் கூட அவளோட கை ஏதோ ஒரு நம்பரை டயல் பண்ணிக்கிட்டு இருக்க. அடுத்த நாள் அந்த பொண்ணோட ஃபியூனரல் நடந்துகிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ வந்துட்டு நான் ஒரு டிடெக்டிவ் தான், அவங்க பொண்ணோட ரூமை செக் பண்ணலாமான்னு சொல்லி அந்த ரூமை செக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஹீரோயினுக்கு அவ இறந்து போனதை தாங்கிக்க முடியல. ஒரு ஃபோன் காலால எப்படி சாக முடியும் அப்படின்ட்டு அந்த பொண்ணு இறந்து போன இடத்துக்கு இவ போய்கிட்டு இருக்கா. அங்க இருந்த ஸ்கூல் பொண்ணுங்கிட்ட இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்க, இதுக்கெல்லாம் காரணம் ஒரு அமானுஷ்யம் தான். என்னோட ஃப்ரெண்டுக்குமே இதே மாதிரி ஒரு கால் வந்து அந்த பொண்ணுமே தண்ணியில மூழ்கி இறந்து போனா. இதெல்லாம் நம்ம ஹீரோ ஒரு இடத்துல இருந்து ஒட்டி கேட்டுட்டு இருக்கான். அடுத்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் காலேஜ்ல ஒரு பையன் கூட நிக்கிறா. இந்த பையன் யாருன்னா இறந்து போன அந்த பொண்ணோட புது பாய் ஃப்ரெண்ட். மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சு. அந்த கால்ல அவளே தான் பேசினா. அதுக்கப்புறம் இறந்துட்டா. இந்த மாதிரி யாரோ திட்டமிட்டு கொலை பண்றாங்க, ஆனா எல்லாருமே ஒரு அமானுஷ்யம் தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதை மறைக்க பாக்குறாங்க. இதை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்ல அந்த பையன் அவனோட போனை எடுத்து ஹீரோயின்ட்ட காட்டுறான். அதுல மூணு நாளைக்கு முன்னாடி இவனுக்கு ஒரு மிஸ்டு கால் வந்திருக்கு. வாய்ஸ் நோட் எடுத்து பார்த்தா அடடா மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அலறி இருக்கான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஹீரோயினும் ஹே இன்னும் கொஞ்ச நேரத்துல இது நடக்க போகுது அப்படின்றா. ஆனா அந்த பையன் இதெல்லாம் எதையுமே கண்டுக்கல. லிஃப்ட்ல போகலான்னு பார்க்கும்போது அந்த நேரத்துல ஒரு பொண்ணு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு எங்க போற அப்படின்னு கேட்க, அடடா மறந்துட்டேனே, இவன் அறியாமலே அந்த வார்த்தை இவனுக்கு வந்திருக்கு. அந்த பையனும் ஹீரோயினும் அரண்டு போறாங்க. அந்த நேரத்துல லிப்டோட கதவு ஓப்பன் ஆக, ஆனா லிப்ட் வரல. ஏதோ ஒரு விஷயம் இவன் காலை பிடிச்சு இவன் அதுல தள்ளி விட்டுருத. லிப்ட் வராதனால அந்த ஹைட்ல இருந்து கீழே விழுந்து இறந்து போயிடுறான். ஆனா இவன் இறக்கும்போது இவனோட வாயிலிருந்து ஏதோ ஒரு கேண்டி வெளியே வருது. அங்க கட் பண்ணா ஹீரோயினை போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நடந்த விஷயத்த சொன்னாலுமே அவங்க கேட்கற மாதிரி தெரியல. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க இந்த விஷயத்த பாத்துக்கிறோம்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது, அதே ரிங் டோன்ல. ஆனா இந்த தடவை வந்தது ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு. எப்பயும் வாய்ஸ் நோட் வர்றதுக்கு பதிலா அவங்க எதையோ பார்த்து பயந்த மாதிரி ஒரு போட்டோ வருது. அடுத்த நாள் ஸ்கூல்ல இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க எல்லாரும் இவளோட போனை வாங்கி அவங்க நம்பரை அழிக்க பாக்குறாங்க. ஏன்னா அந்த இறப்பெல்லாம் போன்ல இருக்கிற கான்டாக்ட் மூலமா தான் டிராவல் ஆகுது. அந்த போனையும் நம்பரையும் அழிக்கிறதுக்காக ஒரு கடையை கொடுத்து டிஸ்ட்ராய் பண்ண சொல்லிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரும்போது அங்க பத்திரிகையாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு தான் கால் வந்துச்சுன்னு கேள்விப்பட்டோம், அந்த ஃபோன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த ஃபோன் என்கிட்ட இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னாலுமே பரவாயில்ல, இந்த ஃபோனை கையில வச்சுக்கோங்க, நாங்கள் சொல்ற மாதிரி பேசுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு கோ வந்து கத்தி விட்டு அங்கேருந்து கிளம்ப பார்க்க அவ கையில வச்சிருந்த அந்த போன்ல இருந்தும் அதே ரிங்டோன் வருது. போன் எடுத்து பார்த்தா இவ பயந்த மாதிரி இருக்கிற அதே போட்டோ. இவ மிரண்டு போறா. ஆனா அந்த பத்திரிகையாளர், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாம லைவ் ஷோ பண்ணும்போது அங்க நிறைய மந்திரவாதிகள் இருப்பாங்க, உங்க உயிருக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஷோக்கு வர சம்மதிக்க வைக்கிறான். ஹீரோயின் அங்க போகாதுன்னு சொன்னாலுமே அந்த பொண்ணுக்கு மனசு வரல. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்களை தாண்டி நம்மளை யாரும் கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறதுக்கு சம்மதிக்கிறா. ஹீரோயின் வெளியே வந்து பார்த்தா அங்கேயுமே நம்ம ஹீரோ இருக்காரு. நான் போகிற எல்லா இடத்துலயும் நீயும் இருக்க, இந்த விஷயத்துல உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்க அவன் ஒரு ஃபோன் எடுத்து காட்டுறான். அது யாருதுன்னு பார்த்தா ட்ரெயின்ல அடிபட்டு செத்த ஹீரோயினோட ஃப்ரெண்டோடது. அதுல ஒரு நம்பருக்கு மிஸ்டு கால் இருந்திருக்கு. அடுத்ததா ஒரு போனை காட்டுறான். ஹீரோவோட தங்கச்சியோட ஃபோன் தான் அது. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமும் இதே நம்பருக்கு அவங்களும் மிஸ்டு கால் விட்டுருக்காங்க. அடுத்ததா ஆரம்ப சீன்ல ஒருத்தவங்க தண்ணியில விழுந்து இறந்து போயிட்டதா சொல்லியிருப்பாங்க. அவங்களுமே இறந்ததுக்கு அப்புறம் இதே நம்பருக்கு தான் மிஸ்டு கால் விட்டுருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. அதுல ஒண்ணு, இவங்க எல்லாரோட வாயிலிருந்தும் ஒரு மிட்டாய் கிடைச்சிருக்கு. இவங்க யாரும் அடுத்த சாக போற நபருக்கு கால் பண்ணல, எல்லாரும் ஒரே நபருக்கு தான் கால் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு தெரிஞ்சாலே இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். இவங்க ரெண்டு பேரும் அந்த நம்பரோட ஓனர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டலோடது. அங்க போய் கேட்டா இந்த நம்பரை ஆறு மாசத்துக்கு முன்னாடி டிசபிள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் எவ்வளவுதான் பேசினாலும் எதுவும் பிரயோஜனம் ஆகல. என்னடா எதுவுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருக்க ஹீரோயினுக்கு ஒரு சவுண்ட் கேட்குது. வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு பேஷண்ட் இன்ஹேலர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆஸ்துமாக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கல்ல. லிஃப்ட்ல செத்து போன ஒரு பையனும் சாகிறதுக்கு முன்னாடி இதே சவுண்டு தான் கேட்டது. இதை ஹீரோ கிட்ட சொல்ல அங்க ஆஸ்துமாவால பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் எல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து தர சொன்னா. அதுல ஒரு பொண்ணு ஆஸ்துமாவால பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கு. அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கும் போது இந்த பொண்ணோட அம்மா இங்க விட்டுட்டு போயிட்டாங்க, அதோட அவங்கள காணல அப்படின்னு சொல்றான். ஹீரோக்கு அந்த பொண்ணோட அம்மா பேர் சொன்னதும் இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சு பாக்குறான். ஹீரோவோட தங்கச்சி ஒரு குழந்தைகள் நல காப்பகத்துல வேலை பார்த்திருப்பா. அவங்க அன்னன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே டைரியில எழுதி வச்சுப்பாங்க. அந்த டைரியில இந்த பொண்ணோட பேருமே இருந்தது. நாம அந்த காப்பகத்துக்கு போனா ஏதாவது க்ளூ கிடைக்குன்னு சொல்லி ரெண்டு பேருமே அந்த காப்பகத்துக்கு போறாங்க. அங்க போனதும் அந்த குடும்பத்தை பத்தி ஒரு நர்ஸ் சொல்றாங்க. அந்த அம்மாக்கு மொத்தம் ரெண்டு பொண்ணுங்க. ஆஸ்துமாவால இறந்து போனவங்க தான் அந்த அக்கா. தங்கச்சி இன்னும் ஆறு வயசு குழந்தையா இங்கேதான் இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்பெல்லாம் இந்த காப்பகத்துக்கு வராங்களோ அந்த தங்கச்சியோட உடம்புல வீக்கம், தழும்பு, காயம் இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு உங்க குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல அவங்களும் பதறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க. இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க திடீர்னு ஹீரோயின் இது ஒரு மனநோய் அப்படின்னு சொல்றா. அவளுக்குமே இதை பத்தி தெரிஞ்சிருக்கு. இந்த நோய் வந்தவங்களுக்கு தன்னை யாராவது பாராட்டணும்னு நினைப்பாங்க. கூட இருக்கிறவங்கள எப்படி பாத்துக்கிற அப்படின்ற ஒரு பாராட்டு அவங்களுக்கு வேணும். அதுக்காக தான் அந்த அம்மா அந்த குழந்தைகளை அப்படி பண்ணிருக்கணும்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் இதை போலீஸ் கிட்ட சொன்னாலுமே அவங்க இதை பெருசா எடுத்துக்கல. கட் பண்ணா ஹீரோயினோட ஃப்ரெண்டை ஒரு டிவி ஷோல காட்டுறாங்க. அந்த ஸ்டூடியோல லைவ் டெலிகாஸ்டுக்காக எல்லாரும் பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க ஹீரோவும் ஹீரோயினும் உள்ள வர ட்ரை பண்ணாலுமே அவங்களால உள்ள வர முடியல. அங்க இருக்கிற மந்திரவாதி ஹீரோயினோட ஃப்ரெண்டு கிட்ட பல மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரியா அந்த நேரம் அந்த ஸ்டூடியோல ஒரு பேய் ரிங்டோன் வருது. ஹீரோயினோட ஃப்ரெண்டு இதை கேட்டு அரண்டு போறா. அவளோட காலை பேயோட முடி சுத்தும் போது ஒரு இடத்துல பயந்து போய் கை வைக்கிறா. இப்ப அந்த சத்தம் அவ கைக்குள்ள இருந்து கேக்குது. கையை எடுத்து பார்த்தா அவ தூக்கி போட்டு வந்த அந்த போன் இப்ப அவ கைக்குள்ள இருக்கு. அங்க இருக்கிற மந்திரவாதி ஒரு காத்தடிச்சு பறந்து விழுகிறான். இவ பயத்துல ஒரு மூலையில போய் உக்காந்துகிட்டு இருக்கும் போது இவளுக்கு பின்னாடி அந்த பேயோட தலை தெரியுது. அங்க எப்படியோ உள்ள வந்த ஹீரோயின் அவளோட ஃப்ரெண்டை பார்த்து இங்க வந்துருன்னு சொல்ல அவ திகச்சு போய் உக்காந்துகிட்டு இருக்கா. ஆனா இவங்களோட கண்ணுக்கு எதுவும் தெரியல. ஆனா மானிட்டர்ல பாக்கும்போது அங்க பேய் இருக்கிறது இவங்களுக்குமே தெரியுது. அவ பக்கத்துல போய் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவ உடம்பை எடுத்துக்க விடு அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணோட உடம்பு ரெண்டு நாளா மடிஞ்சு அவளோட தலை திருகப்பட்டு கட்டாகி கீழே விழுந்து இறந்துடுறா. இதை பார்த்து ஹீரோவும் ஹீரோயினும் திகச்சு போய் நிக்கிறாங்க. கொஞ்சம் கூட கேப் விடாம அதே நேரத்துல ஹீரோயினுக்கு இப்ப கால் வருது. ஏன் அப்படிங்கிற வார்த்தை ஹீரோயின் குரல்லே கேக்குது. கட் பண்ணா ஹீரோயினோட வீட்டுல ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏங்கிற வார்த்தையை தவிர இவங்களுக்கு எந்த க்ளூவுமே கிடைக்கல. அப்ப ஹீரோ அந்த பொண்ணோட கையை நோட் பண்ணும்போது கையில சூடு வச்ச மாதிரி தழும்புகள் அதிகமா இருந்திருக்கு. இதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்க அங்கதான் ஹீரோயின் ஒரு பிளாஷ்பேக் சொல்றாங்க. அதாவது தன்னை யாராவது பாராட்டணுங்கிற மனநோயை பத்தி ஹீரோயின் சொல்லியிருப்பா. அதே மனநோய் ஹீரோயினோட அம்மாவுக்கும் இருந்திருக்கு. சின்ன வயசுல இவளை போட்டு அதிகமா டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. இதை தட்டி கேட்க வந்த அவங்களோட பாட்டியுமே தூக்கில தொங்க விட்டு சாவடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்காங்க. இதை பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணுக்கு அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. அடுத்த நாள் காலையில இவங்க ரெண்டு பேரும் அந்த இறந்து போன குடும்பத்தோட வீட்டுக்கு போனாங்க. அந்த வீட்டுல ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு பார்க்கும்போது ஒரு போட்டோ கிடைச்சது. ஆனா அதுவுமே எல்லாம் வெட்டப்பட்டு ரொம்ப கிழிஞ்ச நிலையில இருந்துச்சு. அதையெல்லாம் ஒண்ணு சேர்த்து பார்க்கும்போது அந்த போட்டோல அந்த அம்மாவும் ரெண்டு பொண்ணுங்களும் இருப்பாங்க. அதுல அந்த அக்காவோட தலை மட்டும் இல்ல. சரியா அந்த நேரத்துல இன்ஹேலர் சவுண்ட் கேக்குது. இந்த மாதிரி ஏதாவது சவுண்ட் கேட்டாலே அங்க அமானுஷ்யமா ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். ஹீரோயினுக்கு பின்னாடி இருக்க கபோர்டு மெல்ல திறக்க அங்க ஒரு பேயை பார்த்து இவ அரண்டு போயிடுறா. ஆனா ஹீரோ வந்து பார்த்ததும் அங்க எதுவுமே இல்ல. அதுக்கு பதிலா அங்க ஒரு டேப் ரெக்கார்டர் இருந்தது. அதை எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். இவன் எங்க போறான்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரெயிட்டா ஒரு குழந்தைகள் காப்பகத்துக்கு போறான். அதாவது அந்த அம்மாக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்கும். ஒன்னு ஆஸ்துமாவில இறந்து போச்சு. ஆனா இன்னொரு பொண்ணு உயிரோட தான் இருக்கு. அந்த பொண்ணு கிட்ட போய் பேச ட்ரை பண்றான். ஆனா அந்த பொண்ணு எதுவுமே பேசல. இந்த பொண்ணு இங்க வந்து அஞ்சு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த பொண்ணு பேசல. அவங்க அம்மாவால அதிகமா டார்ச்சர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு கையில வச்சிருந்த டெடி பேர்ல இருந்து ஒரு சத்தம் கேக்குது. எல்லாரும் சாகிறதுக்கு முன்னாடி கேட்ட அந்த ரிங்டோன் தான் இது. இதை கேட்ட அந்த ஆளு அரண்டு போறாரு. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஹீரோயின் அந்த அம்மா வேலை செஞ்ச ஹாஸ்பிட்டல் போயிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப நாளா இங்க வரதில்ல, அவங்க காணாம போயிட்டாங்க கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பழைய பிரான்ச் இருக்கு, அங்க போனாதான் க்ளூ கிடைக்கும்னு ஹீரோயின் ஹீரோக்கு கால் பண்ணி நான் அங்க போக போறேன் அப்படின்னு சொல்றாங்க. தனியா போகாதீங்க அப்படின்னு சொன்னாலுமே இவங்க அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்ல. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. உள்ள போய் ஒரு ஒரு ரூமா திறந்து பார்க்க கடைசி ரூம்ல அழுகுன நிலைமையில ஒரு பணம் இருக்கு. அதை பார்த்து கதறி அங்கிருந்து தெரிச்சு ஓடுறாங்க. அந்த பணத்துக்கிட்ட தான் ஒரு ஃபோன் இருக்கு. எல்லாருமே செத்த அப்புறம் இந்த ஃபோனுக்கு தான் கால் பண்றாங்க. இதை பார்த்து அள்ளு விட்டு ஹீரோயின் ஒரு இடத்துல ஓடிக்கிட்டு இருக்க அங்க சீலிங்ல தலைகீழா பேய் வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து அவங்களுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. ஓன்னு கத்தி கதறி அழுகுறாங்க. சரியான நேரத்துல ஹீரோ அங்க வந்துடுறாரு. ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்ப பார்க்க அந்த பேய் ஹீரோவோட கையை பிடிச்சிருது. இவன் ஏதோ வீர மாதிரி சட்டையை மறிச்சு சண்டைக்கு போயிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் பக்கத்துல ஒரு ஃபோன் அடிக்குது. அந்த ஃபோன்ல நீ இந்த கவுண்ட் டவுன் முடியறதுக்குள்ள சாக போங்கிற மாதிரி எஸ்எம்எஸ் வருது. இதை பார்த்தா ஹீரோயின் ஓன்னு ஒப்பாரி வைக்கிறா. அந்த பொணத்துக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்ல ஹீரோ அந்த ஃபோனை எடுத்துட்டு அந்த காலை கட் பண்ணி விட்டுறான். நல்ல வேளை ஹீரோயின் அந்த சாவுல இருந்து தப்பிச்சிட்டா. அந்த பொணம் யாருன்னு பார்த்தா அந்த ரெண்டு குழந்தைகளோட அம்மா தான் இங்க வந்து இறந்திருக்கா. சரி எல்லாம் முடிஞ்சுன்னு நினைக்கும் போது ஹீரோயினோட தலைமுடி அந்த பொணம் பிடிக்கும் பாருங்க. கரெக்டா ஹீரோ வந்து அங்கிருந்து அவளை இழுத்துன்னு போயிடுவாரு. அந்த பொணத்தை அடிக்க ட்ரை பண்ணாலுமே அதுக்கு ஒன்றும் ஆகல. ஹீரோயினை கூட்டிட்டு ஒரு ரூம்குள்ள போகலான்னு பார்த்தா கரெக்டா ஹீரோவை மட்டும் உள்ள விட்டு லாக் பண்ணிடுது. அந்த பொணம் மெல்ல மெல்ல ஹீரோயின் பக்கத்துல வர ஹீரோக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருது. என்னதான் இருந்தாலும் நான் உன்னை விட்டு போனது தப்புதாம்மா அப்படின்னு சொல்லி அந்த பேயை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இதை பார்த்து அந்த பேய்க்குமே இறக்கம் வந்திருக்கு. வெளியே ஹீரோ வந்து பார்த்தா அந்த பொணம் ஹீரோயின் மடியில படுத்திருக்கு. போலீஸ் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணிடுறாங்க. ஆனா அங்க நடந்த எந்த விஷயமுமே போலீஸ்க்கு புரியல. இவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து அவ்வளவுதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, நீ வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை மட்டும் தனியா கூட்டு வந்துடுறாங்க. அவர்கிட்ட அந்த வீட்டுல நடந்த ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அங்கதான் உண்மையே தெரிய வருது. அதாவது அந்த மனநோயால பாதிக்கப்பட்டது அவங்க அம்மா இல்ல, அந்த ஆஸ்துமாவால இறந்து போன அந்த பொண்ணு தான். அந்த அக்கா தான் அந்த சின்ன பொண்ணை கத்தியால குத்துறது, சூடு வைக்கிறதுன்னு டார்ச்சர் பண்ணிருக்கு. ஒரு நாள் இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க அம்மா ஒரு கேமரா செட் பண்றாங்க. அதுல மாட்டிக்கிட்டா. அக்காவை தள்ளி விட்டுட்டு அடிப்பட்ட தங்கச்சியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவளுக்கு ஆஸ்துமா இருக்கிறதுனால கீழே விழுந்ததும் இன்ஹேலர் தேடி இருக்கா. ஆனா அவளுக்கு கிடைக்கல. அந்த நேரத்துல அவங்க அம்மாக்கு கால் பண்ண ட்ரை பண்ணிருக்கா. அதுவும் முடியல. அப்படியே இறந்து போயிட்டா. அப்போ அந்த இடத்துல நடந்து வந்த அந்த சின்ன பொண்ணு, இப்பவாவது பேசு, உன்னை அடிச்சது உங்க அம்மா இல்ல உன் அக்காவா அப்படின்னு கேட்க அவ ஒரு கேண்டியை காட்டி அவ தான் என்னை அடிச்ச அப்புறம் இந்த கேண்டியை சாப்பிட சொல்லுவா அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு பக்குன்னு ஆகுது. அந்த பொண்ணு கடைசியா கால் பண்ணுது அவங்க அம்மாக்கு. அது மூலமா அவங்க அம்மாவை கொன்னுட்டா. அவங்களோட கான்டாக்ட்ல ஹீரோவோட தங்கச்சி நம்பர் இருந்திருக்கு. அதை யூஸ் பண்ணி அவளை கொன்னுட்டா. அதுக்கப்புறம் தண்ணியில விழுந்த பொண்ணு, அதை சொன்ன ஹீரோயினோட ஃப்ரெண்ட், அந்த ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட், அப்படியே இந்த செயின் வந்துகிட்டே இருந்திருக்கு. இப்பதான் ஹீரோக்கு நல்லா புரியுது, அழிஞ்சு போனது அவங்க அம்மாவோட பேய் தான், இன்னும் அக்காவோட பேய் அங்கதான் இருக்கு. கண்டிப்பா ஹீரோயினை கொல்றதுக்கு ஏதாவது திட்ட போட தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக ஹீரோயினோட வீட்டுக்கு ஓட, இந்த பக்கம் ஹீரோயின் அவ்வளவுதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அவ வீட்டுல இருந்த கெடிகாரம் ரிவர்ஸ்ல சுத்துது. அப்போ கதவை யாரோ தட்ட யாருன்னு போய் பார்த்தா அந்த அக்காவோட பேய் தான் நிக்குது. இவ திடீர்னு பின்னாடி திரும்பி பார்க்க அங்க சோஃபாலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கா. உனக்கு மிட்டாய் வேணுமா அப்படின்னு கேட்க ஹீரோயின் அலறா. இவ கத்துற சத்தம் வெளியே ஓடி வந்துட்டு இருக்க ஹீரோக்கு கேக்குது. ஹீரோ உள்ள வந்து பார்த்தா ஒண்ணுமே நடக்காத மாதிரி எல்லாம் நார்மலா இருக்கு. உனக்கு ஏதாவது ஆச்சா அப்படின்னு கேட்க ஒன்னும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உனக்கு எதுனா ஒன்னு ஆச்சுன்னு பயந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க ஹீரோயின் ஹீரோவை கத்தியால குத்திட்டா. ஹீரோ அப்படியே கண்ணாடியில பார்த்தா செத்து போன அந்த சின்ன பொண்ணு தான் இப்போ ஹீரோயின் உடம்புல புகுந்திருக்கா. திடீர்னு கண் முழிச்சு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. பக்கத்துல ஹீரோயின் நிக்கிறா. ஹீரோவோட வாயில அந்த மிட்டாயை போட்டுட்டு மெல்ல மெல்ல கத்தியால சுரண்டிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்து ஹீரோவை வச்சு செய்ய போறான்னு தெரியுது. இந்த இடத்துல படத்தை முடிக்கிறாங்க. உங்களை நான் அடுத்த படத்துல சந்திக்கிறேன். டாடா பாய்.